வணக்கம் நண்பர்களே, என்னோடய சேனலில் வர்ற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நவீன் இவன் படித்துவிட்டு சிறியதாக கம்ப்யூட்டர் கம்பெனி ஒன்று வைத்திருக்கிறான். இவன் மனைவி லதா. அவள் ஒரு சுடு சோம்பேறி. எந்த வேலையும் செய்ய மாட்டாள். எல்லா வேலையும் மரகதம்தான் செய்வாள். மரகதம் நவீனின் அம்மா. காலையில் எந்திரிச்சு டீ போடுதலில் இருந்து எல்லா வேலையும் அவளே செய்வாள். நவீனும் பொண்டாட்டியின் இந்த செயலை கண்டிக்க மாட்டான். மருமகள் காலை முதல் இரவு வரை டிவி சீரியல் தான் பார்த்து கொண்டு இருப்பாள். நவீன் லதாவிற்கு ஒரே ஒரு பெண் குழந்தை. கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் கடைசி ட்ரீட்மெண்ட்டில் பிறந்தவள் நதியா. நதியா ஒரு குறும்புக்கார பெண். ஒரே பெண் குழந்தை என்பதால் இவள் என்ன செய்தாலும் கண்டிக்க மாட்டார்கள். மரகதம் அறிவுரை செய்தாலும் அதை அவள் காதில் கூட வாங்கி கொள்ள மாட்டாள். அதனால் மரகதம் தான் உண்டு தன் வேலை உண்டு என்றுதான் அந்த வீட்டில் இருக்கிறாள். மருமகளை பொறுத்த வரைக்கும் மரகதம் ஒரு சம்பளம் இல்லாத வேலைக்காரி. நதியா 12ஆம் வகுப்பு படித்து வருகிறாள். அவளுக்கு இன்னும் கொஞ்ச நாளில் பொதுத் தேர்வு வந்துவிடும். ஆனால் அவளோ 24 மணி நேரமும் அந்த கைபேசி கீழே வைப்பதே இல்லை. இந்த விஷயத்தை மகனிடம் சொல்லியும் மகன் தன் மகள் புத்திசாலி, அவள் பார்த்து கொள்வாள் என மூஞ்சியில் அடித்த மாதிரி பேசிவிட்டான். இதை சொன்னதுக்கு தண்டனையாய் அன்று இரவு அனைவரும் வெளியில் சென்று சாப்பிட்டுவிட்டு மரகதத்தை பட்டினி போட்டு விட்டார்கள். மறுநாள் காலையில் எப்பவும் போல் மரகதம் அவள் வீட்டு வேலை செய்துவிட்டு மாடியில் துணி காய போடச் சென்றாள். அங்கு நதியா யாருடனோ போனில் பேசிக்கொண்டு இருந்தாள். மரகதம் மேலே சென்றவுடன் போனை ஆஃப் செய்தாள். மரகதம் யார் என்று கேட்க கோபமாக உன்னிடம் எல்லாம் சொல்ல முடியாது என்று திமிராக பேசிவிட்டு சென்று விட்டாள். மரகதம் மருமகளும் மகள் என்ன பண்றான்னு கூட பார்க்காமல் எந்நேரமும் டிவிலேயே மூழ்கி கிடக்கிறாள். மகன் அதற்கும் மேல். இவ வாழ்க்கையை நினைச்சா பயமா இருக்கே கடவுளே என்று புலம்பிக் கொண்டே துணியை காய போட்டுவிட்டு கீழே சென்றாள். பேத்தி அவளின் தோழி வீட்டிற்கு கிளம்பி சென்று விட்டாள். அன்று இரவு மரகதம் மனசு கேட்காமல் மகனிடம் விஷயத்தை கூற மகனோ கோபத்துடன் இங்கே சாப்பிட்டு விட்டு அமைதியா இருக்கிறதா இருந்தா இரு, இல்லைன்னா வெளியே போ என்று கோபமாக பேசிவிட்டான். இப்படியே நாட்கள் நகர்ந்தது. நதியா 12ஆம் வகுப்பில் குறைவான மதிப்பெண் எடுத்ததால் நவீன் கல்லூரியில் நதியாவை சேர்க்க அதிக பணம் செலவழித்தான். இதை பற்றி மருமகளுக்கும் எந்த அக்கறையும் இல்லாமல் அவள் வேலைகளை செய்து கொண்டு இருந்தாள். ஒரு நாள் நவீன் வீட்டில் இருக்கும்போது நதியா கல்லூரியில் இருந்து ஃபோன் வந்தது. நவீனும் லதாவும் பதறி அடித்து கொண்டு கல்லூரிக்கு சென்றார்கள்.
பிறகு இரவுதான் நதியாவுடன் வீட்டிற்கு வந்தார்கள். நதியாவின் கன்னம் பழுத்து போய் இருந்தது. மரகதம், ஏண்டா என்ன ஆச்சு என்று பதறிப்போய் கேட்க, மருமகள் கோபமாய், நீ ஆசைப்பட்டது நடந்துருச்சு, இனி சந்தோஷமா இரு என்றாள். மரகதத்திற்கு ஒன்றும் புரியாமல் மகனிடம் கேட்க அங்கு நடந்ததை கூற ஆரம்பித்தான். இவ காலேஜில் ஒரு பையனை லவ் பண்ணி அவங்க ஆசிரியர்கிட்ட மாட்டியிருக்கா. எங்கள் பொண்ணு அப்படியெல்லாம் பண்ண மாட்டான்னு சொன்னதுக்கு எங்கிட்டயே எவனையோ இவ கட்டி பிடிச்சி நிற்கிற வீடியோவை காமிக்கிறாங்க. இனி ஏன் நான் உயிரோடு இருக்கணும் என்று அழுதே விட்டான். மரகதம், அப்பா அழாதே என்று சொல்ல, நவீன், இனி அந்த கல்லூரி முதல்வர் அம்மா இனி இவளை காலேஜ் அனுப்பாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் எவ்வளவோ கெஞ்சியும் அவங்க கேட்கல என்று சொல்ல, மரகதம், நான் அந்த அம்மா வீட்டிற்கு போய் பேசுகிறேன்ப்பா, நீ அழாதே என்று மரகதம் சொல்ல, மருமகள், நீ என்ன அந்த காலேஜ் ஓனரா, நீ சொன்ன உடனே கேட்க என்று சொன்னதும் மரகதம், அதை நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவள் அறைக்கு சென்று விட்டாள். மறுநாள் காலையில் அனைவரும் முதல்வர் அம்மா வீட்டிற்கு சென்றார்கள். அங்கு அந்த அம்மா மரகதத்தை பார்த்ததும் உடனே உள்ளே வாங்க என்று கூப்பிட மருமகள் வாயடித்து போனாள். மரகதம், நதியா என் பேத்திதான் என்று சொல்ல, உங்களுக்கு இப்படி ஒரு பேத்தியா? அன்னைக்கு நீங்கள் மட்டும் இல்லைன்னா நான் செத்தே போயிருப்பேன். எங்கள் தாய் மாமாவே என்னை காசுக்கு ஆசைப்பட்டு ஒரு விபச்சார விடுதியில் விற்க பார்த்தார். நீங்கள் தானே என்னை காப்பாற்றி ஒரு அனாதை இல்லத்தில் சேர்த்து விட்டீங்க. பழசையெல்லாம் எப்படி மறக்க முடியும் என்று அந்த அம்மா சொல்ல, மரகதம் அவர்களின் கையை பிடித்து இந்த ஒரு தடவை விட்டுருங்க என்று சொல்ல, முதல்வர் அம்மா மரகதத்தின் மேல் உள்ள மரியாதையில் சரி என்று ஒப்புக்கொண்டார். மருமகளும் மகனும் மரகதத்தை தெய்வமாக பார்த்தார்கள். அன்னையில் இருந்து மருமகளே அனைத்து வீட்டு வேலைகளையும் செய்தாள். நதியா மரகதத்தின் பார்வையிலேயே வளர்ந்தாள். கல்லூரியிலும் நல்ல மதிப்பெண்களை எடுத்தாள். எப்படியோ பாட்டி பேத்தியின் வாழ்க்கையை காப்பாற்றி விட்டாள். இந்த சேனலில் வர்ற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.